அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ச்சியாக பேசியிருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம என்ன பேச போகிறோம்னா, கடந்த 15/12/24 அன்று மாற்றுத்திறனாளிகள் உரிமைச் சட்டம் 2016 கீழ் அமைக்கப்பட்ட மத்திய ஆலோசனை வாரியத்தினுடைய 7வது கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே நம்முடைய சுற்றுச்சூழல் அமைச்சர் மதிவாணன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்தில் என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது, என்னவெல்லாம் ஆலோசனைகளை தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசாங்கத்திடம் வலியுறுத்தியிருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகளுடைய நலனுக்காகவும் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் மாற்றுத்திறனாளிக்கான உரிமைச் சட்டம் 2016ஆம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் இருக்குது. இச்சட்டத்தின்படி என்னென்ன செயல்பாடுகள்லாம் செஞ்சிட்டு இருக்குது, அது சரியாக போயிட்டுருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கும், இந்தியா முழுவதும் என்னென்ன பிரச்சனைகள் இந்த சட்டத்தின் கீழே வருது, சாதகமான அம்சங்கள் இருக்கா, பாதகமான அம்சங்கள் இருக்கா அப்படிங்கிறத ஒன்றிய அரசுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கும் ஒவ்வொரு வருடமும் இந்த கூட்டமானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்தில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலிருந்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கு துறைக்கு பொறுப்பான அதிகாரிகளும் அமைச்சர்களும் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை அங்கே சொல்லிட்டு வராங்க. அந்த அடிப்படையில் 7வது கூட்டம் புதுடெல்லியில் டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மைய வளாகத்தில் 15/12/2024 காலை 11 மணி அளவில் மாண்புமிகு ஒன்றிய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் முனைவர் வீரேந்திரகுமார் அவர்கள் தலைமையில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளி நலத்துறையை முதலமைச்சரை வச்சிருக்கனால முதலமைச்சர் இந்த கூட்டத்துக்கு பல்வேறு காரணங்களால் போக முடியாதனால திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்களுடன் மாற்றுத்திறனாளிகள் துறையினுடைய இயக்குனரும் அரசு துறையினுடைய செயலாளர் மாற்றுத்திறனாளி நலத்துறை இயக்குனர் திருமதி எம் லட்சுமி ஆகியோரும் இந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. போன கூட்டத்தில் நம்ம என்ன முடிவெடுத்தோம், அதில் என்னென்ன அமலாயிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை முதல்ல ஆய்வு பண்ணிட்டு அடுத்து நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் அவங்க பேசியிருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து மனநல காப்பகங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மனோஸ்ரயா அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்கு, அந்த வெப்சைட்டில் எல்லாருமே நீங்கள் பதிவு பண்ணணும். அந்த பதிவு பண்ணி அது மட்டும் இல்லாமல் அந்த காப்பகங்கள் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதை தொடர்ந்து கண்காணிக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் அவங்க பேசியிருக்காங்க. அதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிக்கான மருத்துவ சான்றிதழ் கொடுக்கறது, தனித்துவ அடையாள அட்டை, அதாவது மின்மயக்க, அதாவது UDID card கொடுக்கறது சம்பந்தமாகவும் பல்வேறு விஷயங்கள் அங்கே பேசப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடாக சில விஷயங்களை அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் எண்ணிக்கையை துல்லியமாக கண்டறிய மேற்கொள்ளப்பட்ட மாநிலம் தழுவிய கள கணக்கெடுப்பு பற்றியும், புற உலக சிந்தனை குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிக்கான உயர்தனி சிறப்பு மையம், அதாவது மாற்றுத்திறனாளிகளை இந்த ரைட்ஸ் சட்டத்தின் கீழே தமிழ்நாடு முழுக்க கணக்கெடுத்து இதில் பல்வேறு குறைபாடுகள் இருக்குது. இருந்தாலும் அமைச்சருங்கிற முறையில் அவங்க என்ன செய்வாங்க, ஒன்றிய அதிகாரிகள் மட்டத்திலான கூட்டத்தில் சாதகமாக தானே பேசுவாங்க, பாதக அம்சங்களை பெரும்பாலும் பேசுறது கம்மியாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாநிலம் முழுக்க கணக்கெடுத்திருக்கோம், ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுக்கான சிறப்பு மையம் உருவாக்குறதை பற்றி பேசியிருக்கோம், அதே மாதிரி மாற்றுத்திறனாளி சட்டத்தை அமலாக்கிறதுக்கு என்னென்னலாம் நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய பல்வேறு விஷயங்களை பற்றி அவர் பேசியிருக்காரு. இதில் அதெல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாநில ஆணையர் அலுவலகம் உருவாக்கப்பட்டு 2.21 கோடி செலவில் வந்து ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுக்கான சிறப்பு மையம் உருவாக்கியிருக்கோம். தடையற்ற சூழல் அமைப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கோம். இதற்காக 29 கோடி ரூபாய் விடுவிக்கணும், நீங்கள் விடுவிக்கணும், ஒன்றிய அரசாங்கம் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 63,000 பயனாளிகளுக்கு மட்டும்தான் ஒன்றிய அரசாங்கம் இந்திரா காந்தி மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையான தலா 300 வழங்கி வருகிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், மாநில அரசாங்கத்துக்கு நமக்கு வரக்கூடிய 1500 உதவித்தொகையோ 2000 உதவித்தொகையோ முழுமையாக வந்து மாநில அரசாங்கம் தான் கொடுக்குது. ஒன்றிய அரசாங்கத்துடைய பங்களிப்பு எதுவுமே இல்லை. இதற்காகத்தான் வருகிற பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி டெல்லியில் நான் போராட்டம் நடத்த போகிறோங்கிறது ஒரு வகையில் இருந்தாலும் கூட, இப்போ மாநில அரசு என்ன வலியுறுத்திருக்குன்னா 63,000 பயனாளிகளுக்கு மட்டும்தான் வெறும் 300 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் மொத்தம் 5,29,000 பயனாளிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த பணத்தை வந்து நீட்டிக்கணும், எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கணும். வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபா கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து இந்த பணத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. மற்ற பல்வேறு கோரிக்கைகளை பற்றி பேசியிருக்காங்க. இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் கேட்டிருந்த மத்திய சமூக நீதித்துறை அமைச்சர் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் நிறைவேற்றேன்னு சொல்கிறாங்க. அவங்க வாயில் வடை சுட்டுக்கிட்டே இருப்பாங்க, இவங்களும் வடை சுட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வடை சுடுவாங்க. ஆனால் நம்ம நடுவீதியில் நட்டாத்தில் இங்கேயே உட்காந்துட்டு எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்குமான்னு கூட்டம் போடுறதும் பேசுகிறதும், இன்னும் சொல்லப்போனால் ரைட்ஸ் திட்டத்தில் பல்வேறு கூட்டங்கள் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் என்ன திட்டங்கள் தனிப்பட்ட மாற்றத்தினால, இப்போ எனக்கே எடுத்துங்க, இந்த ரைட்ஸ் திட்டத்தினால என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா ஜீரோ தான். இப்போ நீங்கள் காணொலி பார்த்துட்டு கூடிய நேயர்களுக்கு நீங்கள் பாருங்கள், என்ன உங்களுக்கு இந்த ரைட்ஸ் திட்டத்தினால கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாயை வந்து உலக வங்கி நிதி உதவியுடன் அமல்படுத்தக்கூடிய திட்டம். ஆனால் இந்த திட்டத்தினுடைய பலன்கள் வந்து கடைக்கோடி மாற்றுத்திறனாளிக்கு கிடைச்சிருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போ இப்படி பல்வேறு விஷயங்கள் பொதுவாகவே ஒன்றிய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் சரி எல்லா அரசாங்கங்களும் நல்ல மாற்றுத்திறனாளிகளை ஏமாற்றுவது எப்படி அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சுட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த ஏமாற்றம் வேலைகளை செயல்பட்டு இருக்காங்க. அதுக்கு பல்வேறு வார்த்தை ஜாலங்களை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரியான வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்த இப்போ இவ்வளோ தூரம் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் இனிமேலாவது ஏமாற்றாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்ல முறையில் செய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் பிப்ரவரி 10ஆம் தேதி ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து நம்ம போராட்டம் நடத்த போகிறோம். அதே மாதிரி வரக்கூடிய ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்த போகிறோம். அப்போ அந்த அடிப்படையில் நாம் தொடர்ச்சியாக போராடினால் மட்டும்தான் நம்முடைய உரிமைகள், நம்முடைய சலுகைகள் நீட்டிக்கப்படும், பாதுகாக்கப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களோடு வருகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க முறை மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.